Welcome to Study with Rohini channel. இந்த வீடியோவில் chapter three Algebraல exercise three point one வந்து பார்க்க போகிறோம். So fill in the blanks வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ fill in the blanksல first question, the variable in the expression sixteen x minus seven is அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன வேரியபிள் இருக்கு? X. So X தான் வந்து answer. The constant term of the expression two y minus six அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. கான்ஸ்டன்ட் டேர்ம் அப்படின்னு கேட்டாவே வேரியபிள் இல்லாத டேர்ம் எதுவோ அதுதான் எழுதணும், வித் the சைனோட எழுதணும். ஸோ பிளஸ்ன்னு இருக்கும் போது பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே போட்டுடலாம். மைனஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை ஸ்பெசிஃபை பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இந்த expression twenty five m plus fourteen n, the type of the terms are dash terms அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு வேற வேரியபிள் இருக்கு, இதுவும் வேற வேரியபிள் இருக்கு. ஸோ இது வந்து unlike terms. The number of terms in the expression three A B plus four C minus nine is அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் எத்தனை இருக்கு? ஒன், டூ, த்ரீ, மொத்தம் மூணு டேர்ம் இருக்கு. So three. Numerical coefficient of the term minus x y என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Minus one into x into y அப்படின்னு வந்து நம்ம எழுதுவோம். ஸோ அப்போனா இங்க வந்து நியூமரிக்கல் கோஎஃபிஷியன்ட் என்னது? Minus one. So இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம செகண்ட் கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ செகண்ட் கொஸ்டின்ல சே ட்ரூ ஆர் ஃபால்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? X plus of minus x is equal to zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிளஸ் இன்டூ மைனஸ் மைனஸ் ஆயிடும். So x minus x is equal to zero தான் வரும். ஸோ இது வந்து true answer. The coefficient of A B in the term fifteen A B C is fifteen அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இங்க வந்து இது ஃபால்ஸ். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஏபின்னா வந்து ஃபிஃப்டீனும் சியும் மீதி இருக்குல்ல, அப்போ எழுதணும் ஃபிஃப்டீன் சின்னு எழுதணும். அவங்க வெறும் ஃபிஃப்டீன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து false answer. So next two P Q and minus seven Q P are like terms அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஆமா, இது நம்ம மல்டிப்ளிகேஷன்ல இருக்கும் போது டூ இன்டூ த்ரீன்னு போட்டாலும் சிக்ஸ் தான் வரும், த்ரீ இன்டூ டூன்னு போட்டாலும் சிக்ஸ் தான் வரும். ஸோ பி இன்டூ கியூவும் கியூ இன்டூ பியும் வந்து சேம் தான். ஸோ அதனால இது ரெண்டுமே வந்து லைக் டேர்ம்ஸ் தான். ஸோ இதை மைனஸ் செவன் கியூபிஏ பி கியூனும் வந்து எழுதிக்கலாம், மைனஸ் செவன் பி கியூ அப்படின்னும் எழுதிக்கலாம். So this is true. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த்து சப்டிவிஷன் பார்க்கலாம். When y is equal to minus one, the value of the expression two y minus one is three அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தலாம். In place of y minus one போடணும். Two into minus one minus one வரும், minus two minus one minus three வந்து வருது. ஆனால் அவங்க கொடுத்துருக்க answer three. So it is false.
ஓ நெக்ஸ்ட் வந்து நம்ம தேர்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஸோ தேர்ட் கொஸ்டின்ல find the numerical coefficient of each of the following terms அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. நியூமரிக்கல் கோஎஃபிஷியன்ட் அப்படின்னு கொடுத்தாங்கனாவே வெறும் நம்பர் மட்டும்தான் எழுதணும், வித் the சைனோட வந்து நம்ம எழுதணும். ஸோ அப்போனா இங்கே மைனஸ், இது எப்படி எழுதலாம், minus three into y into எக்ஸ்ன்னு வந்து எழுதலாம். அப்போ இதோட ஆன்சர் வந்து என்னது, மைனஸ் த்ரீ. ஏன்னா நியூமரிக்கல் கோஎஃபிஷியன்ட் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இங்க வந்து டுவெல் இன்டூ கேன்னு வந்து எழுதலாம், ஆன்சர் வந்து டுவெல். இங்க வந்து எப்படி எழுதலாம், ஒய் இருக்கு, ஒன் இன்டூ ஒய்னு எழுதலாம், ஆன்சர் வந்து one. One twenty one b into c அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து one twenty one into b into சின்னு அர்த்தம். ஸோ அப்போனா வந்து numerical coefficient one twenty one. Minus எக்ஸ்னு வந்து கொடுத்துருக்காங்க, மைனஸ் ஒன் இன்டூ எக்ஸ்ன்னு அர்த்தம். Numerical coefficient minus one. Nine p q கொடுத்துருக்காங்க, nine into p into q தான் வந்து வரும் ஃபேக்டர்ஸா. ஸோ அப்போ numerical coefficient is nine. Two ab இருக்கு, டூ இன்டூ ஏ இன்டூ பின்னு வரும், which is numerical coefficient அப்படின்னா ஒரு டேர்ம்ல இருக்கிற வெறும் நம்பரை மட்டும் எடுத்து எழுதுறது தான் நியூமரிக்கல் கோஎஃபிஷியன்ட். வேரியபிள் இருந்தால் அதை எழுதக்கூடாது, நம்பர் வித் சைனோட போட்டு எழுதணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபோர்த் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா write the variables constant and terms of the following expression அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டாங்க, அதுல வேரியபிள்ஸும் கான்ஸ்டன்ட்டும் டேர்ம்ஸும் வந்து எழுதணும். இங்க eighteen plus x minus y. So variable என்னது, எக்ஸும் ஒய்யும் தான் வேரியபிள். கான்ஸ்டன்ட் வந்து என்னது, எயிட்டீன். டேர்ம் வந்து என்னது, எயிட்டீன் எக்ஸ் மைனஸ் ஒன். இப்போ அடுத்தது இங்க seven p minus four q plus ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. வேரியபிள்ஸ் என்னது, பியும் கியூ ஒன் தான் வேரியபிள்ஸ். ஆல்பபெட் லெட்டர்ஸா வருதுல்ல, அதெல்லாமே வேரியபிள்ஸ் தான் நம்ம சொல்லுவோம். கான்ஸ்டன்ட் வந்து என்னது, ஃபைவ். அதாவது வேரியபிள் யூஸ் பண்ணாம வெறும் நம்பர் மட்டும் இருந்ததுன்னா அதை கான்ஸ்டன்ட்னு வந்து சொல்லுவோம். உங்களுக்கு இந்த கான்ஸ்டன்ட், வேரியபிள், டேர்ம்ஸ் இதெல்லாம் புரியல அப்படின்னா இன்ட்ரடக்ஷன் வீடியோல நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்ட்ரடக்ஷன் வீடியோ பார்த்துட்டு அப்புறம் இந்த சம் சால்விங் பாருங்க, ரொம்ப கிளியரா வந்து புரியும். இப்போ என்னென்ன டேர்ம்ஸ் இருக்கு, seven p minus four q இருக்கு, ஃபைவ். இங்க வந்து twenty nine x plus thirteen y, variable வந்து எக்ஸும் ஒய்யும், கான்ஸ்டன்ட் வந்து இங்க இல்லை ஜீரோ. அப்போ டேர்ம்ஸ் வந்து twenty nine x thirteen ஒய்ன்னு வந்து வரும். பி பிளஸ் டூ கொடுத்துருக்காங்க, வேரியபிள் வந்து பி அண்ட் கான்ஸ்டன்ட் டேர்ம் வந்து டூ, டேர்ம் வந்து பி கமா. ஃபிஃப்த் கொஸ்டின்ல identify the like terms among the following அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து லைக் டேர்ம்ஸ் அப்படின்றத வந்து நம்ம எது சொல்லுவோம் அப்படின்னா ஒரே மாதிரி வேரியபிள்ஸ் இருக்கிறத வந்து நம்ம லைக் டேர்ம்ஸ்னு வந்து சொல்லுவோம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா என்னென்ன டேர்ம்ஸ் என்னென்ன வேரியபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எக்ஸ் இருக்கா, ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ் வேரியபிள், இது ஒய்.
அடுத்தது வந்து இருக்கிறது வந்து Z. இதெல்லாம் வந்து Z variable. So அப்போனா வந்து நம்மளுக்கு இப்போ இந்த எக்ஸ் டேர்ம்ஸ் எக்ஸ் வேரியபிள் இருக்கிறது எல்லாமே வந்து என்ன லைக் டேர்ம்ஸ்னு வந்து சொல்லுவோம். எக்ஸ் எக்ஸ் இருக்கிறதெல்லாம் ஒன்று, அதே மாதிரி ஒய் டேர்ம்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து ஒன்று, Z எல்லாம் ஒன்று. ஸோ எக்ஸ் டேர்ம் இந்த செவன் எக்ஸ் வந்துடும், மைனஸ் எயிட் எக்ஸ் வரும், மைனஸ் டுவெல் எக்ஸ்னு வந்து வரும். ஒய் டேர்ம் என்னென்னலாம் இருக்குது? ஃபைவ் ஒய் இருக்குது, டுவெல் ஒய் வந்து இருக்குது, மைனஸ் நைன் ஒய் வந்து இருக்கு. ஜெட் டேர்ம்ஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஜெட் இருக்கு, ஜெட் இருக்கு, லெவன் ஜெட் வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரே மாதிரியே வேரியபிள்ஸ் இருக்கா அந்த மாதிரி இருந்ததுன்னா, இப்போ இங்கே எக்ஸ் பக்கத்துல ஒய் இருந்ததுன்னா இது வந்து எக்ஸ் டேர்மா வராது, இது வந்து இது தனி டேர்மா வரும். இது எக்ஸ்லயும் வராது ஒய்லயும் வராது. எக்ஸ் இப்போ செவன் எக்ஸ் ஒய்னு இருக்குன்னா அதை வந்து நம்ம எக்ஸ் டேர்ம்லயும் எழுத முடியாது, ஒய் டேர்ம்லயும் எழுத முடியாது, அது வந்து தனி ஃபார்ம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பிரிச்சு எழுதணும். இந்த மாதிரி இருக்கிறத வந்து இதெல்லாம் லைக் டேர்ம்ஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து நம்ம பார்ப்போம். If x is equal to two and y is equal to three, find the value of the following expression இன்னும் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ் வந்து டூ, ஒய் வந்து த்ரீ. ஸோ சப்ஸ்டிடியூட் பண்ணோம் in place of x two into two minus three into த்ரீன்னு வரும். இந்த மாதிரி ப்ராக்கெட் யூஸ் பண்ணுறால இந்த மாதிரி ப்ராக்கெட் யூஸ் பண்ணாலும் ஒன்று தான், மல்டிப்ளிகேஷன் சைன் போட்டாலும் ஒன்று தான். So two twos are four minus three into three nine. So which is minus five வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நெக்ஸ்ட் சம் வந்து பார்ப்போம். எக்ஸ் பிளஸ் ஒய் கொடுத்துருக்காங்க. ஸோ டூ பிளஸ் த்ரீ, ஏன்னா எக்ஸோட வேல்யூ டூ, ஒய் வந்து three. So two plus three five தான் வந்து ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் வந்து தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபோர் இன்டூ ஒய் வந்து என்னது three minus two. So four three are twelve minus two which is ten. So ten தான் வந்து answer for the third subdivision. இப்போ ஃபோர்த்து சப்டிவிஷன் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ எக்ஸ் வந்து டூ, ஒய் வந்து த்ரீ, அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. So two plus one minus three வந்து வரும். ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் வந்து அடிஷன் பண்ணிக்கலாம். ஸோ டூ பிளஸ் ஒன் வந்து three minus three is equal to zero. So BODMAS rule வந்து நம்ம அப்ளை பண்ணி நம்ம சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிட்டு அப்புறமா வந்து சப்ட்ராக்ட் பண்ணுறோம். ஸோ த்ரீ ஜீரோ தான் வந்து answer for the fourth subdivision. Seventh question வந்து பார்க்கலாம். இது எல்லாமே வந்து objective questions. An algebraic statement which is equivalent to the verbal statement three times the sum of x and y. அதாவது இதை வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு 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 மேட்ச் ஆகுற மாதிரி ஈக்குவேஷனை வந்து நம்ம எழுத போறோம்.
Three times அப்படின்னா என்ன அர்த்தம்னா three into அப்படின்னு வந்து அர்த்தம். The sum of x plus y அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போனா என்ன வரும்? இது வந்து எக்ஸ் இல்லை, இது வந்து மல்டிப்ளிகேஷன். ஸோ அப்போ வந்து இது three into sum of x plus y அப்படின்றதுக்கு வந்து என்ன வரும்? எக்ஸ் பிளஸ் ஒய்ன்னு அர்த்தம். அப்போ இது எப்படி எழுதலாம்? நம்ம three into x plus y அப்படின்னு வந்து நம்ம எழுதலாம். ஆப்ஷன் ஒன் தான் answer. Next numerical coefficient of minus seven mn வந்து என்னன்னு கேட்குறாங்க. மைனஸ் செவன் தான் வந்து answer. Choose the pair of like terms அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே பி எக்ஸ் இருக்கு, ஆறு எக்ஸ் இருக்கு. ஸோ இது ரெண்டுமே அன்லைக் டேர்ம்ஸ். இங்கே எக்ஸ் இருக்கு, இங்கே வேரியபிளே இல்லை, அப்போ இதுவும் கிடையாது. அப்போ இங்கே தான் எக்ஸ் எக்ஸ் ரெண்டுமே இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஆன்சர் நைன்த் கொஸ்டினுக்கு. Tenth question, the value of seven a minus four b when a is equal to three and b is equal to two. So seven a minus four b, a வந்து என்னது three, seven into three minus four into two. So seven threes are twenty-one minus four into two eight வந்து நம்மளுக்கு வரும். twenty-one minus eight is equal to thirteen. So இதான் வந்து answer. That is second option தான் ஆன்சர். ஸோ இந்த சம்மோட நம்மளுக்கு வந்து இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது, இந்த எக்ஸசைஸும் கம்ப்ளீட் ஆகுது. வீடியோவில் நம்ம வந்து three point two exercise introduction வந்து பார்க்கலாம் அண்ட் சம்ஸும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.